அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நான் பேச போகிற விஷயம் என்னென்னா, சமீபத்தில் 14 வயசு 16 வயசில் இருந்த ஒரு பொண்ணும் பையனும் கடலில் விழுந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. நீங்கள் அந்த செய்தியை கேள்விப்பட்டீங்களா? இதை பற்றி நான் ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன். அதாவது இந்த மாதிரி டீனேஜில் லவ் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க, அது கல்யாணத்தில் போய் முடியும்னு சொல்ல முடியாது. அதுக்கு நம்ம என்ன செய்யணும், அதை பற்றி அந்த பிள்ளைங்கிட்ட பேசாமலே கண்டுக்காமல் விட்டுறணும். அப்படி விட்டுட்டோன்னா கொஞ்ச நாள் அவங்களே பிரிஞ்சிருவாங்க, அவங்களே மறந்துடுவாங்க. நம்ம அதை போய் பேசி நம்ம வந்து அதை தடுக்க நினைக்கிறப்ப தான் அது ரொம்ப வேகமாக அவங்க ஸ்ட்ராங் ஆவாங்க. அது எப்படின்னா, வேணாம் வேணாம் வேணான்னு சொன்னால் தான் அதை அவங்க செய்யணும்னு நினப்பாங்க. ரெண்டாவது அது வந்து எப்படின்னா, அந்த செடிக்கு உரம் போட்ட மாதிரி எருவு போட்ட மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங் ஆகும். அதை நம்ம கண்டுக்கலன்னு வச்சுக்கோங்க, அது தானாகவே அவங்க பிரிஞ்சு போயிடுவாங்க. ஏன்னா அது வந்து அது கொஞ்சம் நட்பாக இருக்கலாம், கொஞ்சம் ஒரு காதலாக இருக்கலாம். அது ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிறதுக்குள்ளே நம்ம போயிட்டு பேசக்கூடாது. அது எப்படியும் அது வந்து கல்யாணத்தில் போய் முடியாது. ஏன்னா டீனேஜில் லவ் பண்ணுறதெல்லாம் கல்யாணத்தில் போய் முடியாது, பெரும்பாலும் முடியாது. சில யூடியூபர்ஸ் வந்து நான் வந்து ஸ்கூலில் படிக்கிற வயசுலேருந்து லவ் பண்ணேன், அப்படியே கல்யாணம் பண்ணிட்டேன்னு போடுறாங்களே, அது வந்து 1000ல் ஒருத்தர் லட்சத்தில் ஒருத்தருக்கு தான் அப்படி கல்யாணம் நடக்குமே தவிர பொதுவாக அது கல்யாணத்து வரைக்கும் வராது. ஏன்னா நம்ம அடுத்தடுத்த வயசில் ஒரு 18 வயசு 20 வயசில் புதுசு புதுசாக மனிதர்களை பார்க்குறப்போ நம்ம மனசு மாறிக்கிட்டே இருக்கும். அதனால் இதுக்கு நம்ம டீனேஜ் காதலுக்கு வந்து அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா அவங்களே விட்டுருவாங்க, நம்ம கண்டுக்காமல் இருந்தால் அவங்களே விட்டுருவாங்க. ரெண்டாவது வந்து இந்த டீச்சர்ஸ் வந்து உங்கள் பிள்ளை வந்து லவ் பண்ணுது அப்படிலாம் சொல்லணுங்கிற அவசியமே கிடையாது. ஏன்னா அவங்களாம் வந்து ஸ்டூடெண்ட்ஸோட சைக்காலஜியெல்லாம் அவங்க படிக்கிறப்பவே தெரிஞ்சுக்கிட்டு தான் வருவாங்க. அப்படி இருந்தும் உங்கள் பொண்ணு லவ் பண்ணுது, அது எங்கே படிக்க போகுது அப்படிலாம் சொல்ல தேவையில்லை, சொல்லக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அப்போ எந்த வயசில் பிள்ளைங்க படிப்போட அருமை தெரிஞ்சு படிக்க ஆரம்பிப்பாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. சில பிள்ளைங்க விளையாட்டுத்தனமாக இருப்பாங்க, அப்புறம் படிக்க ஆரம்பிப்பாங்க. அம்மா அப்பா கிட்ட வந்து நீங்கள் நேரடியாக அவங்க பொண்ணு லவ் பண்ணுது இல்லை உங்கள் பையன் லவ் பண்ணிட்டு சுற்றுறான் அப்படின்னு சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாயிடும். அந்த மாதிரி செய்திகளை வந்து யார்கிட்டையும் சொல்ல தேவையே இல்லை. ஏன்னா இது வந்து அது என்ன சொல்லுவாங்க, பாசிங் க்ளவுட்ஸ் மாதிரி, அது கொஞ்ச நேரம் மேகம் வந்து இப்படி இருக்கும், அப்படியே மறைஞ்சு போயிடும். அது போல் அதுவும் போயிடும். நம்ம அதை பெருசாக்கி அதை போய் சண்டை போட்டு, அந்த பொண்ணு விஷயத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா சமீபத்தில் இறந்து போயிருக்கார், தற்கொலை பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அப்போது அந்த பொண்ணு வருத்தமாக இருக்கிறப்போ ஒருத்தர் அன்பாக பேசுனா அவங்க பேச தான் செய்வாங்க. அது நட்பாக கூட இருக்கலாம், அது நட்பாக இருந்து நட்பாகவே கூட போயிருக்கலாம். நம்ம வந்து அது ஒரு பெரிய விஷயமாக்கி அது இந்த ரெண்டு பேர் இறந்து போகிற அளவுக்கு இது ஒரு பிரச்சனையாக்குனது யாருன்னா பெரியவங்க தான்.
உண்மையிலே அது ரெண்டு குடும்பத்துக்குமே நஷ்டம் தானே. அந்த பொண்ணும் இறந்து போயிடுச்சு, அந்த பையனும் இறந்து போயிட்டான். இது வந்து நம்மளுக்கு தான் சைக்காலஜி தெரில, நம்ம தான் அவசரப்பட்டு போய் அதை பேசி பேசி அந்த மாதிரி ஒரு முடிவுக்கு நம்ம கொண்டு போகிறோம். அவங்க ரெண்டு பேர் மேலே தப்பு கிடையாது. நம்ம தான் வந்து அவங்களுக்கு வந்து பெரிய நீங்கள் குற்றம் பண்ணிட்டேன்ற மாதிரி சொல்லி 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 அவங்கள போய் அந்த மனநிலைக்கு தள்ளுறது. அதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சில யூடியூபர்ஸ் நான் ஸ்கூலில் லவ் பண்ணினேன், அப்புறம் கல்யாணம் பண்ணிட்டேன்னு அந்த மாதிரி மீடியாவில் வந்து சொல்லாதீங்க. ஏன்னா வந்து அது எல்லாருக்கும் சாத்தியம் இல்லை. நீங்கள் பெருமையாக சொல்கிறீங்க, ஆனால் நிறைய பேர் அதை பாதிக்கும். அப்படி பேசாதீங்க. நன்றி, வணக்கம்.